அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். பல பேர் தொடர்ந்து தொலைபேசியிலே என்னுடைய கணவர் இறந்து விட்டார், அவரோடு என்னால் பேச முடியுமா, அல்லது நீங்கள் அவரோடு பேசி எங்களுக்கு எங்களிடம் பேச வைப்பீர்களா? என்னுடைய மனைவி இறந்து விட்டார், அவரோடு நீங்கள் பேசி என்னோடு அவரை பேச வைக்க முடியுமா? என்னுடைய தாய் தகப்பன் இறந்து விட்டார்கள், அவர்களோடு நீங்கள் பேசி எங்களோடு பேச வைக்க முடியுமா? இப்படி தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு காலாவது வந்து கொண்டிருக்கிறது. ஆவிகளோடு பேசுவது என்பது நடைமுறையில் இருக்கின்ற ஒன்றுதான். இறந்தவர்களோடு பேசலாம், பேசுகிறோம், அது வேற விஷயம். ஆனா இறந்தவர்களோடு பேசுவதற்கு வேறு ஒருவருடைய உதவி தேவையில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? நான் தான் அவங்களோடு பேசி அவங்கள உங்களோடு பேச வைக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எப்படி? அவர் உங்களோடு தானே வாழ்ந்தார், உங்களோட தானே இருந்தார். எத்தனை ஆண்டுகள் உங்களோட வாழ்ந்திருப்பாங்க சொல்லுங்க? அப்படி இறந்தவரை நான் எப்படின்னா பார்த்திருப்பனா, செய்திருப்பனா? அப்போ நீங்க அவரோடு பேசினால் அது சரியா இருக்குமா? இல்ல நான் அவரோடு பேசி உங்களோடு பேச வைப்பது சரியா இருக்குமா? நீங்கள் அவரோடு பேசுவதுதான் மிக சரியா இருக்கும். ஏன்னா அவர் உங்களோட தான் வாழ்ந்தார், உங்களோட தான் பழகினார். அவரோடு பேசுவதற்கு இடைத்தரகர் ஒருத்தர் தேவையில்லை. கடவுளோடு பேசுவதற்கு ஒரு இடைத்தரகர் தேவையா சொல்லுங்க? கடவுள் எங்கன்னா, எந்த புராணங்கள்னா, எந்த உபநிடதங்கள்னா, எந்த சரித்திரங்கள்னா, எந்த நூல்கள் எடுத்தாவது நீங்கள் என்னோடு பேச வேண்டும் என்றால் நீங்கள் வேறு ஒருவரை வைத்துக் கொண்டு அவர் மூலமா தான் என்னோடு பேச முடியுமே தவிர நீங்கள் நேரடியாக என்னோடு பேச முடியாது என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் கூறியிருக்காரா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நாம் ஏதோ ஒரு முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வரோம், அதுதான் உண்மை. கோயிலுக்கு போனா அவரை பேச விடுறோம், புரோகிதரை பேச விடுறோம், ஜோசிக்காரர்கிட்ட போனா ஜோசிக்காரரை பேச விடுறோம். இப்படி வேறு ஒருவரை வைத்து கடவுள்கிட்ட உங்க கோரிக்கைகளை, உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய துன்பங்களை, உங்களுடைய துயரங்களை நீங்கள் நேரடியாக இறைவனிடம் பங்கிட்டு கொண்டால் இறைவன் சந்தோஷப்படுவானா? இல்ல வேறு ஒருவர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டால் அந்த தொடர்பு, அந்த லிங்க், அந்த இணைப்பு மிக சரியாக இருக்குமா? உங்களுடைய மன உணர்வுகள், உங்களுடைய மன துக்கங்கள், உங்களுடைய மன கஷ்டங்கள், உங்களுடைய மன வேதனைகள், உங்களுடைய மனக்குழப்பங்கள் வேறு ஒருவருக்கு நூறு சதவிகிதம் புரிந்து கொள்ள முடியுமா? சொல்லுங்க. நீங்க போய் வேற ஒருத்தர்கிட்ட சொல்றீங்க, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு சாமி, அதை தீர்த்து வைக்கணும், அதை கடவுள்கிட்ட நீங்க சொல்லுங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் புரிந்து கொள்ளுகின்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்களா? கிடையவே கிடையாது. ஆனா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் புரிந்து கொள்ளுகின்ற நிலையில் இறைவன் இருக்கிறான் இல்லையா? ஏன்னா உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற ஒரே ஒரு மாபெரும் ஆற்றல் கொண்டது இறையாற்றல். அதுக்கு நேரடியான தொடர்பு வேணும். நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க, அந்த மெசேஜை நீங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லி இது போல என் நிலைமை, இதை நீங்க மெசேஜை அனுப்புங்க அவருக்குன்னா உங்களுடைய நிலைமை என்னன்னு அவர் கேட்கிறவருக்கு தெரியுமா? இல்ல அவர் அனுப்புற மெசேஜ் மிக சரியா இருக்குமா? நூறு சதவிகிதம் உங்களுடைய மெசேஜ் அங்க போய் சேராது. அது எதிர்பாதமா கூட போயிடும். ஏன்னா அனுப்புறவரை பொறுத்து, அனுப்புறவருடைய மனோபாவங்களை பொறுத்து. அதேதான் இறைவனோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுகின்ற நிலைதான் இறந்தவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலையும். அவர்கள் மனித நிலையிலிருந்து அவர்கள் ஒரு நிலை மேலே உயர்ந்து விட்டார்கள். அவர்களுடைய பரிமாணங்கள் மாறிவிட்டது, அவர்களுடைய டைமென்ஷன் மாறிடுச்சு. அவர்கள் வந்து உயர்ந்த ஒரு டைமென்ஷன்ல இருக்காங்க, நம்ம ஒரு தாழ்ந்த டைமென்ஷன்ல இருக்கிறோம். சோ அந்த உயர்ந்த டைமென்ஷனுக்கு நீங்க போகணும்னா நீங்க அவர்களுடைய மன அலைவரிசைக்கு ஏற்றார் போல் உங்களுடைய மன அலைவரிசைகளை உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்ப அப்படி உயர்த்தி கொண்டால் நீங்களே அவரோட பேசலாம். நாங்களே பேசலாமா ஆ நீங்க கேட்கலாம், பேசலாம். ஆனா நான் பேசுறேன், எனக்கு பதிலே கொடுக்க மாட்டேன்றாரே ஒரு சிலர். நீங்கள் பூமியில் வாழ்ந்த போது நீங்கள் பேசுகின்ற மாதிரியோ அவர் அதை கேட்டு உங்களுக்கு பேசுகின்ற பதில் கொடுக்கின்ற மாதிரியோ நிலையில இப்ப அவங்க இல்லை.
அது முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கிங்க. நான் அவர்கிட்ட பேசினே இருந்தேன், அவர் பதிலே பேச மாட்டேன்றாருன்னா அவர்களுடைய பேச்சு உங்களுக்கு புரியாது. நீங்கள் அவருக்கு அனுப்புகின்ற பேச்சு அவருக்கு புரிந்த வகையில் நீங்கள் அனுப்புகிறீர்களா என்பது முதல்ல சந்தேகம். நேரம் இல்லை அவர் உடனே பேசுறதுக்கு. இறைவன்கிட்ட நீங்க பேசுறீங்க, உங்க கோரிக்கைகளை வைக்கிறீங்க, லட்சியங்களை வைக்கிறீங்க, உடனே பதில் வந்துட்டா இம்மிடியட்டா? இல்லையே. உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய விண்ணப்பங்களும் எந்த அளவிற்கு மனம் ஒன்றி மனம் இல்லாத நிலையில் அப்ப நீங்க வைக்கும் போதுதான் அது போய் சேரும். உங்களுக்குள்ளதான் ஆயிரம் மன அவ பிரச்சனைகள் இருக்குது. உங்க மனம் ஒரு நிலையில் இல்லையே, அலை பாய்ந்த வண்ணமா இருக்குது, அது ஓடி திரியுது. இந்த நேரத்துல அலைவரிசைகள் குறுக்கம் குறுக்கம் இருக்கும்போது நீங்கள் அனுப்புகிற அந்த மெசேஜ் என்ன ஆகாது, போய் சேராது, ஏன் ரீச் ஆகாது. அப்போ நீங்க ஒரு செல்போனை வச்சு ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க, இல்ல செய்யறீங்க, உடனே அதுக்கு என்ன சொல்றீங்க, போய் சேரலன்னா நெட்வொர்க் கிடைக்கல சொல்றோம் இல்லையா? அதே போலதான் இறந்தவரோடு நீங்கள் பேசுவது என்பது நீங்கள் தொடர்ந்து அவரோடு மனம் இல்லாத ஒரு நிலை. நம்ம மனம் இல்லாதே இருக்கிறது இல்லையே, மனம் இல்லாத நிலையில் நீங்கள் அவர்களோடு தொடர்ந்து பேசி வந்தால், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல நாட்கள் பேசணும். ஏன்னா உங்களுடைய பேச்சினுடைய ஒலி அலைகளோ உங்க மனத்தினுடைய எண்ண அலைகளோ போய் ரீச் ஆவறதுக்கு சரியான ஒரு வேஸ் அங்க கிடைக்கணும். அப்ப உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் அவர் கேட்கிறாங்க. கேட்காத மட்டும் இல்ல, ஏன்னா அவர்கள் சூக்கும உருவில் சில நாட்கள் இறந்த சில நாட்கள் உங்களோட உங்கள் பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க. நீங்க அப்ப பேசுவதை அவர்கள் உடனடியாக கேட்கிறார்கள். இல்ல மூணு மாசம் ஆறு மாசம் ஆச்சுன்னாலும் கேட்கிறாங்க. ஆனா அதற்குண்டான பதில்களை அவர்கள் தருவதை நீங்கள் உடனடியாக போய் ரிசீவ் செய்து கொள்ள முடியாது, உங்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான். ஆனா ஏதோ ஒரு வகையில் அவர்கள் உங்களுக்கு பதில்களை தருகிறார். அது இரவுல தூக்கத்துல நீங்க அந்த விடியற் காலை நேரத்துல உங்களுக்கு அந்த பதில்கள் வந்து சேருகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
வருது. அவர்கிட்ட இருந்து நீங்க கேட்கிற எல்லாத்துக்கும், நீங்க பேசுற எல்லாத்துக்கும் பதில்கள் வருகிறது. ஆனா அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்துதான் நீங்க அதை வந்து ரிசீவ் பண்ணணுமே தவிர உடனடியா வேற ஒருத்தர்கிட்ட போய் நான் அவரோட பேச முடியுமா, அவர் எங்களோட பேசி உங்களோட பேச வைக்க முடியுமான்னா நேரா டெலிபோன்ல பேசுற மாதிரி செல்போன்ல பேசுற மாதிரி அவரை நீங்களும் உடனடியாக பேசிக்கொள்ள முடியாது. அவருடைய உலகம் வேறு, அவருடைய உருவம் வேறு, அவருடைய டைமென்ஷன் வேறு, அவருடைய மன அலைவரிசைகள் வேறு, அவருடைய ஃப்ரீக்குவென்சி வேறு, உங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வேறு. ஆனா பொறுமையாக இருந்தால் உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் ஏதோ ஒரு வகையில், ஏதோ சில சூழ்நிலைகளில் யார் மூலமாகவோ அவர்கள் உங்களோடு தொடர்பு கொண்டு செய்திகளை அனுப்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேறு ஒருவரை நம்பி போய் அவரை பேச வைக்கிறாரு, இவர் பேச வைக்கிறாரு, அதனால நாங்க அவர்கிட்ட போனோம், அவங்க பதில் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு நீங்களே அவர்களோடு பேசுவதற்குண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். அவர்களிடமிருந்து உங்களுக்கு பதில்கள் கிடைக்கிறது என்பது உண்மை என்பதை நம்புங்கள். சந்தோஷம்.